காலையில எத்தனை மணிக்கு சாப்பிடுவான்?
நான் எட்டு மணிக்கு சாப்பிடுவேன்.
நான் பன்னெண்டரை மணிக்கு சாப்பிடுறேங்க.
அப்ப மத்தியான சாப்பாடு?
நாலரை மணிக்கு.
ராத்திரி தூக்கம்?
விடிஞ்சிருங்க. அட நீங்க வேற, சாப்பிட்டு ஏப்ப விடுறோம்ல, அது சேவை கூப்பிடுறது ஒரே கோரசா இருக்குன்னா பாத்துங்களேன், அப்புறம் எப்படி தூக்குறது?
அது என்ன எல்லாருக்கும் அதே கேள்வி வருது? பார்த்தா ஒரு ஆளை பார்த்து நம்பணுங்க. மனசு இருந்தா மார்க்கம் பந்து மார்க்கம் உண்டு.
டாக்டர் ரொம்ப குண்டா இருக்கேன் டாக்டர், நீங்க வாக்கிங் போகணும், நடந்தேவா டாக்டர் அப்படின்னு இருக்கேன்.
சுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நம்ம செய்ய வந்த வேலைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
மரியாதைலாம் எதிர்பார்க்க கூடாதுங்கிறீங்க.
வேலையை சரியா செஞ்சா மரியாதை தானா வரப்போகுது.
காதல்னா என்ன தெரியுமா?
என்னது?
காதல்ங்கிறது ஒரு சுகமான வழி.
சுகமான வழி இல்ல, அது சுடுகாட்டுக்கு போற வழி.
காதல்ங்கிறது ஒரு சிட்டி பஸ் மாதிரி, அது ஒண்ணு போனா இன்னொன்னு வரும், அதுவும் போச்சுன்னா அடுத்தது வரும், அதுவும் இல்லையா ஆட்டோ, அதுவும் கிடைக்கலையா ஒரு மண்ணு லாரி பிடிச்சாவது போற இடத்துக்கு போய்கிட்டே இருக்கணும்.
உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அடையணும். அதாவது சேட்டு சால்ட் ஆத்தாக பானி ஆத்தாக ஃபால்ட் ஆத்தாக தண்டனை ஆத்தாக.
என்ன துத்துவோம்?
என்னதான் நைட் டியூட்டியா இருந்தாலும் சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும்ல.
மாமா நைட் டியூட்டி மாமா.
நீங்க இருங்க, அதான் பெரியவங்க சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன குறுக்க பேசிட்டு? இனிமே சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும்.
அட கிறுக்கு புடிச்ச கேன மச்சான், அந்த ஆள் தான் விவரம் இல்லாம நைட்டுனா ராத்திரின்னு தெரியாம பேசிட்டு இருக்கான். நீ வக்காலத்து வாங்கிட்டு இருக்க. நான் வேலைக்கு போறதே சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான், அப்புறம் எப்படி அஞ்சு மணிக்கு வர முடியும்?